குவாட் கூட்டத்தில் வைத்தே நெற்றி பொட்டிலடித்த மோடி, இந்தியாவின் கண்டுபிடிப்பை சொல்ல மிரண்ட america. குவாட் மாநாடு அமெரிக்காவில் நடக்க இருப்பதால் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஒன்று என்பதாலும் இந்த முறை தற்போதைய அமெரிக்க அதிபர் பைடனின் சொந்த ஊரில் நடைபெற்றது. இதில் இந்தியா, america, ஆஸ்திரேலியா, ஜப்பான் நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட தலைவர்கள் என்ன பேசப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருந்தது. குறிப்பாக இந்திய பிரதமர் மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் பைடன் இடையே நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தை எப்படி இருக்கிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி ஐநா சபை மற்றும் உக்ரைன் போர் விஷயத்தை குறித்து பேசினார். அதன் பிறகு பிரதமர் மோடி பேசிய விஷயம் கூடியிருந்த ஊடகங்களின் புருவத்தை உயர்த்தியது. குவாட் மாநாட்டில் பிரதமர் மோடி பேசியதாவது: குவாட் நாடுகள் ஒன்றிணைந்து செயல்படுவது மனித குலத்திற்கு முக்கியமானது. அனைத்து பிரச்சினைகளுக்கும் அமைதியான தீர்வை ஆதரிக்கிறோம். உலகம் பதட்டங்கள் மற்றும் மோதல்களால் சூழப்பட்டிருக்கும் நேரத்தில் இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. குவாட்டின் 20வது ஆண்டு விழாவை கொண்டாட அதிபர் பைடனின் சொந்த ஊரான வில்மிங்டனை விட சிறந்த இடம் இருக்க முடியாது. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான தடுப்பூசியை இந்தியா தயாரித்துள்ளது. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் போன்ற சவால்களை நாங்கள் கூட்டாக சமாளிக்க முடிவு செய்ததில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். புற்றுநோயை குணப்படுத்த சிகிச்சைக்கு ஒத்துழைப்பு அவசியம். இந்தியா உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டத்தை நடத்தி வருகின்றது. மேலும் அனைவருக்கும் மலிவு விலையில் மருந்துகள் கிடைக்க சிறப்பு மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன என இவ்வாறு பிரதமர் மோடி பேசினார். குறிப்பாக கண்டுபிடிப்புகளின் தலைநகரம் என கூறப்படும் அமெரிக்காவில் வைத்தே பிரதமர் மோடி இந்தியா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்திருப்பதாக கூறியது இந்தியா எந்த அளவு ஆராய்ச்சி மற்றும் மருத்துவத்துறையில் உயர்ந்திருக்கிறது என்பதை உலகிற்கு உணர்த்தியிருக்கின்றது. அதோடு இல்லாமல் தற்போது அமெரிக்க அதிபர் பைடன் தரப்பிற்கும் இந்திய பிரதமர் மோடி தரப்பிற்கும் இடையே america தேர்தலை மையமாக கொண்டு பனிப்போர் நிலவி வருவதாக கூறப்படும் நிலையில் பிரதமர் மோடியின் america பயணம் மிகப்பெரிய அளவில் கவனிக்கப்படும் ஒன்றாக மாறியுள்ளது. உலக நாடுகளின் கவனம் இந்த சந்திப்பை நோக்கி இருந்த நிலையில் அங்கு வைத்து மோடி இந்தியாவின் மருத்துவத்துறை சார்ந்த கண்டுபிடிப்பு பற்றி பேசியது உண்மையில் புதிய இந்தியாவில் இந்தியர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பதை ஒரே நொடியில் உலகிற்கு உணர்த்தியிருக்கிறது.
कार्यकाल है तो america ने क्वाड समिट की अध्यक्षता की, जिसमें कई बड़े मुद्दों पर चर्चा हुई है। 4 देशों का ये क्वाड समिट है, क्वाड्रिलेटरल समिट हुई है और इसमें कई बड़े वैश्विक मुद्दों पर बात हुई है, जिसमें cancer moon initiative एक बढ़िया पहल है america के द्वारा, जिस पर चारों देशों ने अपनी सहमति जताई है और आगे सर्विकल कैंसर की रोकथाम के लिए अनेक प्रयास किए गए हैं। आज के कार्यक्रम की बात करें तो बेहद ही व्यस्ततम कार्यक्रम रहने वाला है प्रधानमंत्री narendramodi का, क्योंकि प्रधानमंत्री narendramodi फिलाडेल्फिया के बाद आज पहुंच चुके हैं न्यूयॉर्क। न्यूयॉर्क के होटल पहुंचने के बाद भारतीय समुदाय ने प्रधानमंत्री narendramodi का जोरदार स्वागत किया गया। राजस्थानी वेशभूषा में आप तस्वीरों के जरिए देख सकते हैं कि नृत्य के जरिए प्रधानमंत्री narendramodi का जोरदार स्वागत करते हुए प्रधानमंत्री narendramodi ने भी ताली बजाकर सभी का अभिवादन स्वीकार किया।
वे एक मोबाइल में उनकी एक तस्वीर अपने कैप्चर करना चाहते थे। प्रधानमंत्री ने इधर ऑटोग्राफ भी दिए। लगातार सभी भारतीय समुदाय से बड़े ही गर्मजोशी के साथ प्रधानमंत्री narendramodi मिलते हैं हमेशा। और अपने एक्स पोस्ट में भी उन्होंने कहा है कि जब वे न्यूयॉर्क में भारतीय समुदाय को संबोधित करेंगे तो कई मुद्दों को उनके सामने रखेंगे। और बेहद ही प्रधानमंत्री ने कहा कि मैं बेहद ही उत्सुक हूँ मैं भारतीय समुदाय से मिलने के लिए और उनको संबोधित करने के लिए। इसके बाद प्रधानमंत्री का यूएन के फ्यूचर ऑफ भारत कार्यक्रम को संबोधित करने का भी कार्यक्रम है।
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.